நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? திராட்சை செடி அல்ல, திராட்சை கொடி தான் நம்ம. திராட்சை செடி என்பது யாரை குறிக்கிறது? இயேசுவை குறிக்கிறது. அப்போ உன் மனைவி வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த செடியிலேருந்து வரக்கூடிய கொடி அப்படியே படரும், அதுதான் கனி தரக்கூடியதாக இருக்கும். சில வீடுகளில் நிறைய கொடிகள் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? குரோட்டன்ஸ்னு ஒரு செடி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவும் நல்லா வளர்ந்து என்ன செய்யும்? ஆனால் அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? கனி கொடுக்குமா? அது கனி கொடுக்காது, எதுவும் செய்யாது. ஆனால் திராட்சை கொடின்னு ஒன்று இருக்குது. இந்த திராட்சை கொடியில் என்ன வரும்? கனி வரும். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் இருக்கும் திராட்சை கொடியை போல இருப்பாள். அப்போ திராட்சை கொடியில் கனி வரணும். எல்லாருமே என்ன விரும்புகிறோம்? அத்தனை பேரும், இப்போ மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும், என்ன விரும்புகிறோம்? என் மனைவி ஒரு கனி தரும் திராட்சை கொடியை போல இருக்கணும், நல்ல ஒரு குணசாலியான ஸ்திரீயாக இருக்கணும். இல்லை, கணவனை நம்ம அப்படி தானே விரும்புகிறோம், ஒரு குணசாலியான கணவனாக இருக்கணும், ஒரு அன்பான கணவனாக இருக்கணும். ஆனால் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரை கூப்பிட்டு கேட்டிங்கனாலும் ஒரு நெகட்டிவ் தான் இருக்குது இந்த கடைசி காலத்தில். இன்றைக்கி வரக்கூடியதான மீம்ஸாக இருக்கட்டும் அல்லது எது ஒன்றா இருக்கட்டும், பேசும்போதே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோடைய பிரச்சனையை வச்சு தான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, மேக்சிமம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மனைவிக்கிட்ட மாட்டிக்கின கணவனை பற்றி தான் நமக்கு நிறையா வருது எக்கச்சக்கமாக. ஆனால் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வர ஃபோன்ஸை பார்த்தீங்கன்னா கணவனுக்கிட்ட மாட்டிக்கிட்ட மனைவியை பற்றி தான் நிறைய வரும், பிரச்சனைகள் வரும். அப்போ பல நேரங்களில் பல சகோதரிகள் கேட்கக்கூடியதான ஒரு கேள்வி என்னென்னா, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஏன் என் வாழ்க்கையில் ஒரு கனி இல்லை அப்படின்னா, ஆண்டவர் இங்கே தெளிவாக சொல்கிறாரு, நீ கனி கொடுக்கணும்னா நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அப்போ கனி கொடுக்கறதுக்கு மிக முக்கியமாக இந்த கொடியானது எதை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்? செடியை நம்பி இருக்கணும். செடியோடு இருந்தால்தான் கொடியால் கனி கொடுக்க முடியும். செடியோடு இல்லாவிட்டால் கொடியால் என்ன செய்ய முடியாது? கனி கொடுக்க முடியாது. இன்னைக்கு கடைசி காலம், அது நிறைய அடையாளங்கள் இருக்குது. அதில் ஒரு அடையாளம் என்னென்னா சீர்கேடு, கொடுமை, குடும்பங்களை உடைத்தல், குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை நிறைய இருக்குது. இன்றைக்கி ரொம்ப கேஷுவலாக சர்வ சாதாரணமாக எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இப்போ ரொம்ப இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனில் டிவோர்ஸ் பண்ணிடலாம், பிரிஞ்சிடலாம், நமக்கு ஒத்து வராது. இது ரொம்ப கேஷுவலாக இந்த வார்த்தையை நீங்கள் வந்து ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி கேட்க முடியாது, ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி கேட்டிருக்க முடியாது. நம்ம அப்பா அம்மாக்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சா? நம்ம தாத்தா பாட்டிகளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சா? எல்லாரும் வந்து பயங்கரமாக டவுன் டு எர்த்தில் தான் வாழ்ந்தாங்களா அப்படின்னா இல்லை. எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை இருந்துச்சு. எல்லாருக்கிட்டையும் இப்போ யாருக்கிட்ட பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள்கிட்ட பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஃபேமிலிக்குள்ளேயே அங்கே பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் அதான் நான் சொல்லுவேன், ஆதாம்கிட்ட எது கெட்ட குணமோ, எது வீழ்ந்தானோ, எது வஞ்சித்தானோ, பிசாசு வஞ்சித்ததோ, ஏவாளை வஞ்சித்ததோ, ஃபேமிலியில் என்ன பிரச்சனையோ, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சாவர வரைக்கும் ஒன்றா இருந்தாங்க. ஆண்டவர் வந்து விரட்டி விட்ட பிறகு ரெண்டு பேரும் போய் வசனம் சொல்லுது, இவன் தான் சொன்னான் தோட்டத்துக்குள்ள, நீர் கொடுத்த ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்தாள், பழத்தை புசிக்க கொடுத்தாள், போட்டு கொடுத்துட்டான் மனைவியை. இப்போ நியாயமாக அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கணும்? நீ அந்த ஆண்டவர்கிட்டயே போட்டு கொடுத்துட்ட, உனக்கு எனக்கு ஒத்து வராது, நீ வடக்கே போனால் தெற்கே போகிறேன், கிழக்கே போனால் மேற்கே போகிறேன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனால் வசனம் சொல்லுது, ரெண்டு பேரையும் விரட்டி விட்டார். ரெண்டு பேரும் வெளியே போனாங்க. ஆதாம் ஏவாளை அறிந்தான், குமாரர் குமாரத்திகளை பெற்றார்கள். அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்குது? ஒன்றா தான் இருந்திருக்குது. 930 வருஷம் ஆதாம் வாழ்ந்திருக்கிறார். எத்தனை வருஷம் ஏவாள் இருந்தாங்கன்னு தெரியாது. 130 வயசுல தான் சேர்த்து பிறக்கிறாரு. அப்புறம் பார்த்துக்கோங்க, அவங்க பாவம் செஞ்ச பிறகு 130 வருஷம் கழித்து சேர்த்து பிறக்கிறாரு. அப்பவும் அவர்கள் ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அப்போது செடியும் கொடியும் ஒன்றா இருந்தால்தான் கனி கொடுக்கும். அப்போ குடும்பம் என்பது கர்த்தர் உண்டாக்குனது. குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்காது. அதான் சொன்ன, ஆதாம் ஏவாளுடைய குடும்பத்தில் என்ன இருக்குது? பிரச்சனை இருக்க தான் செய்யுது. எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்குது. அவ்வளோ நேசித்து கல்யாணம் பண்ணுறாரு ராகேல. அந்த அம்மாக்காக தான் ஒரு 14 வருஷம் வேலை பார்த்துருக்கிறாரு. லேயாளுக்காக ஒரு வருஷம் கூட வேலையே பார்க்கல. முதல் 7 வருஷமும் ராகேலுக்காக தான் வேலை பார்த்தாரு. அடுத்த 7 வருஷமும் ராகேலுக்காக தான் அவர் வேலை பார்த்தாரு. அவர் வேலை பார்த்ததெல்லாம் 14 வருஷம் ராகேலுக்காக தான். லாபான் தான் ரெண்டுத்தையும் பிரிச்சுக்கிட்டார், லேயாளுக்கு 7 ராகேலுக்கு 7ன்னு. ஆனால் யாக்கோபை பொறுத்த வரைக்கும் அவர் 14 வருஷம் வேலை பார்த்தது யாருக்காக? ராகேலுக்காக. அவங்க குடும்பத்திலே பிரச்சனை வந்துருச்சு. அந்த அம்மா வந்து சண்டை போடுது, எனக்கு குழந்தை இல்லை. அவங்க கேட்குறான், நான் தேவனா, கர்த்தர் உன் கர்ப்பத்தை அடைச்சிக்கிறார், வேலையை பார்த்துட்டு போன்ட்டான். எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, யாருக்கிட்ட பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பொழுது அந்த செடியும் கொடியும் பிரிகிறதோ அப்பொழுது கனி கொடுக்க முடியாது. இந்த உலக வாழ்க்கை என்பது டிபெண்டபிள். இன்னைக்கு கடைசி காலத்தில் பிசாசு சொல்லியிருக்கிற மிக மாயையான காரியங்களில் ஒன்று இண்டிபெண்டன்ஸ். தனியாக உன்னால் வாழ முடியும், தனியாக இருக்க முடியும். இங்கே எதுவுமே தனியாக கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த உலகத்தில் எதுவுமே தனியாக கிடையாது, எல்லாம் ஒன்றை டிபெண்ட் பண்ணி தான் இன்னொன்று இருக்கும். கர்த்தர் அப்படி தான் அமைச்சார். படைக்கும் போதே மூணாவது நாள் செடி கொடி எல்லாத்தையும் படைச்சார். செடி கொடி அந்த மரத்துக்கு தேவையான சூரிய சக்தி சன்லைட் வேணும், நாலாவது நாள் படைக்கிறாரு. சன்லைட்டு சன்னுக்கு எல்லாத்துக்கும் தேவை, எவாப்ரேஷனுக்கு வாட்டர் வேணும், அஞ்சாவது நாள் படைக்கிறாரு சமுத்திரத்தை. இதெல்லாம் யாருக்கு வேணும்? மனுஷனுக்கு வேணும். மனுஷனை படைக்கிறாரு. மனுஷன் டிபெண்டபிள், மரம் செடி கொடியை டிபெண்டபிள். இன்னைக்கு கேட்டு பாருங்க, நான் தனியாக வாழ முடியும், என்னால் முடியும், என்னால் முடியாதா? காசு விட்டெறிஞ்சா யார் வேணாலும் என்னை வந்து பார்ப்பாங்க. சும்மா அதெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்க முடியும். அப்படியே ஒரு படிப்பு வந்த உடனே 2 டிகிரி முடித்து கையில் ஒரு 50,000 60,000 1 லட்சம் சம்பளம் வர ஆரம்பித்த உடனே 2 கொம்பு முளைக்குது. என்னால் முடியாதா? முடியாது. நான் சொல்கிறேன் முடியாது. ஏன் முடியாது? உன்னுடைய டிசைனே டிபெண்டபிள் டிசைன். கர்த்தர் உருவாக்குனதே டிபெண்டபிள் இல்லையே. தனியாக எத்தனை பேர் வாழ்றானே? ஃபார்முலா தப்பாக ஒருத்தன் போட்டுட்டு டீச்சர் மார்க் போட்டாங்கன்றதுனால அது கரெக்ட் ஆகிடுமா? சில நேரத்தில் பேப்பரில் பார்த்தீங்கன்னா டீச்சர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆன்சர் கரெக்டாக இருந்திருக்கும், ஒரு பையன் தப்பாக எழுதியிருப்பான் ஆன்சரு. ஆனால் அவனுக்கு அவசரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, மார்க் போட்டிருப்பாங்க. பாடுறா டீச்சர் உனக்கு மார்க் போட்டாங்க, இனிமேட்டு தப்பாக எழுதுனா டீச்சர் மார்க் போட்டுருவாங்க, இந்த டீச்சர் அப்படிப்பட்ட டீச்சர்னு சொல்ல முடியுமா? ஏதோ 1 2 அதுக்கு கூட ஏதாவது காரணம் இருக்கும். சில சகோதரிகள் இந்த டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பைபிளில் வந்து அதுக்கு சில காரணங்கள்லாம் கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். அதையும் தாண்டி சில காரணங்கள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி சிலர்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், செடியும் கொடியும் சேர்ந்திருந்தால்தான் கனி கொடுக்கிற ஒரு அனுபவம் வரும். கனி கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும்னா செடியும் கொடியும் சேர்ந்து இருக்கணும். அதை விட ரொம்ப முக்கியம், அந்த இடத்துல வசனம் தெளிவாக சொல்லுது, நானே மெய்யான திராட்சை செடி, அப்போ நாம கொடிகள். இந்த கொடி கனி கொடுக்கணும்னா முதல்ல யாரை சார்ந்திருக்கணும்? தேவனை சார்ந்திருக்கணும். இன்னைக்கு குடும்பம் தேவனை சார்ந்திருக்கிறதா? குடும்பத்தில் தேவன் இருக்கிறார், ஆனால் தேவனை சார்ந்து இருக்கிறதா? ஒரு பீரியட்ல அப்பா வீட்டில் இருப்பார், ஆனால் குடும்பம் யாரை சார்ந்து தான் இருக்கும்? அப்பாவை சார்ந்தா இருக்கும். அவர் தான் சம்பாரிச்சு கொண்டு வருவார், எல்லாம் கொண்டு வருவார். அம்மா தான் அதுக்கு சமைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் குடும்பமாக இருந்துச்சு. ஒரு பீரியட்ல அப்பா ரிட்டையர் ஆயிடுவார். அப்பா ரிட்டையர் ஆயாச்சு. இப்போ அப்பாவால் சம்பாதிக்க முடியாது, பசங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ குடும்பம் யாரை சார்ந்து இருக்கிறது? அப்பாவை சார்ந்திருக்கிறதா, மகனை சார்ந்திருக்கிறதா? மகனை சார்ந்திருக்கிறது. ஆனால் வீட்டில் யார் இருக்கா? அப்பா இருக்கிறார். ஆட்டோமேட்டிக்காக அப்பாவுக்கு என்ன குறையும்? கொஞ்சம் மரியாதை குறையும். கொஞ்சம் எதிர் சுற்றி இருக்கிறவங்க சவுண்டாக பேச தொடங்குவாங்க. ஒரு காலத்தில் அப்பா தான் சவுண்டாக பேசுவார், சுற்றி இருக்கிறவங்க பேச மாட்டாங்க. ஒரு காலகட்டம் ஆக ஆக அப்பா இருப்பார், ஆனால் சார்ந்து இல்லை. அதே மாதிரி தான் இன்னைக்கு கிறிஸ்து வீட்டுக்குள் இருக்கிறார், ஆனால் வீடு கிறிஸ்துவை சார்ந்து இருக்கிறதா?
ஆண்டவரை நம்பி இருக்குதா? இன்னைக்கு வீடு பலத்தை நம்பி இருக்கிறது, பணத்தை நம்பி இருக்கிறது, படிப்பை நம்பி இருக்கிறது, ஆட்களை நம்பி இருக்கிறது, எல்லாரையும் நம்பி இருக்குது. ஆனால் கிறிஸ்துவ நம்பி இருக்கிறதா? அதுதான் கேள்வி. எனக்கு நல்ல வேலைங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர் கொடுத்துருக்கிறார், ஆண்டவர் தான் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நீங்கள் வேலையை நம்பி இருக்கிறீங்களா, ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்களா? எனக்கு மாதம் 1,00,000 ரூபா சம்பளம் வருது, எனக்கு ஒரு கவலையும் இல்லைங்க, எனக்கு வீடு சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, கர்த்தர் கொடுத்துருக்கிறார், கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் உங்கள் நம்பிக்கை எதன் மேலே இருக்கிறது? வருகிற சம்பளத்தின் மேலே இருக்கிறதா, இருக்கிற பொருள் மேலே இருக்குதா? சிலருக்கெல்லாம் ஒரு பெரிய மமதை இருக்குது. என்ன மமதை? எனக்கு சொந்த வீடு இருக்குது, பேங்க்ல பேலன்ஸ் இருக்குது, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இப்போவும் சொல்கிறேன், எப்பேற்பட்ட ராஜாக்களை கீழே தள்ளுறதுக்கு கர்த்தரால முடியும். உன்னுடைய எதிர்பார்ப்பு, உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் மட்டும்தான் இருக்கணும். நீ சார்ந்து இருக்கிறது தேவனை சார்ந்து இருக்கணும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, கடைசி காலத்தில் இந்த அறிவு ஜாஸ்தியானதுனால, படிப்பறிவு ஜாஸ்தியானதுனால, சம்பாத்தியம் ஜாஸ்தியானதுனால இன்னைக்கு டிபெண்டபிள் அப்படிங்கிறது யாரை நோக்கி இல்லை, கர்த்தர் கொடுக்கிறவங்களை நோக்கி இல்லை, கர்த்தரையும் நோக்கி இல்லை. இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கும் போதே ஆவிக்குரிய தகப்பன்களே சொல்றார், நாளைக்கு அவங்க காலில் அவங்க நிற்கணும். எப்படி? அவங்க காலில் அவங்க நிற்கணும். ஆனால் அவர் மட்டும் அவர் மனைவியை வேலைக்கு அனுப்ப மாட்டார். நான் சொல்றது புரியுதா? அவர் அவர் மனைவியை என்ன செய்ய மாட்டார்? வேலைக்கு அனுப்ப மாட்டார். ஆனால் பொண்ணு மட்டும் எப்படி நிற்கணும்? சொந்த காலில் நிற்கணும். அப்போ மனைவி எப்படி நிற்க விட்டுருக்கணும்? சொந்த காலில் நிற்க விட்டுருக்கணும்ல. அப்போ மட்டும் வசனம் கரெக்டாக அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. மனைவி யாரை சார்ந்திருக்க வேண்டும்? அவள் திராட்சை கொடி, நான் திராட்சை செடி, சார்ந்து தான் இருக்க வேண்டும். கரெக்டு. அப்போ மகளுக்கும் அது பொருந்துமா பொருந்தாதா? அப்போ உன் நம்பிக்கையே எப்படி ஆயிடுச்சு, உன் விசுவாசமே எப்படி ஆயிடுச்சு? நாளைக்கு வர்ற கணவன் சரியா இருப்பானோ இருக்க மாட்டானோ, அன்னைக்கு கூட என் மக கவலைப்படக்கூடாது, என் மகளுக்கு வந்து ஒரு நல்ல வேலை இருந்தால் அவள் லைஃப் செட்டில் ஆகிடும். உன் பயம் உன் விசுவாசம் அப்படித்தான் ஆகும், அப்படியே தான் ஆகும். ஏன்னா மக படிக்கிறது தப்பு கிடையாது, வேலை பார்க்கறது தப்பு கிடையாது. ஆனால் எதுக்கு படிக்க வைக்கிறீங்க, எதுக்கு வேலை பார்க்க வைக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது. அறிவை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது சம்பாதிச்சா ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு குடும்பத்தை நடத்துவதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாளைக்கு கணவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னால் பரவாயில்ல. நாளைக்கு எதுனாலும் சொந்த காலில் நிற்கணும், தனிச்சு நிற்கணும். பார்த்தோம் தானே கொரோனா வந்தபோது எவங்கிட்ட பணம் இல்லை, யாருக்கிட்ட பணம் இல்லை, அத்தனை பேர்கிட்டையும் பணம் இருந்துச்சு, காஸ்ட்லி கார் இருந்துச்சு, பேங்க்ல பேலன்ஸ் இருந்துச்சு, மாற்றத்துக்கு சிலிண்டர் இல்லை.
படுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு பெட் இல்லை. கதர்னா அங்கே கோயம்புத்தூர்லேருந்து கேட்குறாங்க, சென்னையில் ஒரு பெட் இருக்குமா? இங்கேருந்து கிராமங்களில் உள்ள ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க, கிராமங்களில் தாங்க கொஞ்சம் காலியாக இருக்கும் பெட்டு, அங்கேயாவது இருக்குமா? ஏன் அப்படி? அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே, பணத்தை விட்டெறிஞ்சால் ஆக்சிஜன் சிலிண்டர் வருமா? வராது. கர்த்தர் உன் பணம் ஒன்றும் இல்லை என்பதை காட்டுவதற்காகத்தான் நீ எந்த பணத்தை டிபெண்ட் பண்ணி இருக்கிறியோ, எந்த படிப்பை டிபெண்ட் பண்ணி இருக்கிறியோ. இன்னைக்கு படிப்பு படிப்பு படிப்புன்னு சொன்னோம். 3 வருஷம் பசங்களுக்கு என்ன இல்லை? படிப்பே இல்லை, குவாலிட்டியே கிடையாது, எல்லாம் ஆன்லைன் கிளாஸ். கொரோனா பேட்ச்னு பிரிச்சே வச்சுட்டான். இந்த பேட்சுக்கு பேர் என்னது? Corona batch. ஏன்? ஒழுங்காக படிக்காத பேட்சுன்னு அர்த்தம். அவனே அப்படி தான் வச்சுட்டான். என்ன காரணம்? ஒரு நாள் லீவ் போகிறதான். ஐயோ, நீங்கள் ஸ்பெஷல் மீட்டிங் இருக்குது சர்ச்சில், டியூஷன் இருக்குங்க, 10வது படிக்கிறாங்க, 12வது படிக்கிறாங்க, நாளைக்கு போர்டு எக்ஸாம் வரப்போகுது, என்ன செய்வாங்க? 3 வருஷம் என்ன பண்ணீங்க? என்னதான் பண்ணீங்க? எதுவும் மேன்மை இல்லை. நீ திராட்சை கொடி மட்டுமே. திராட்சை செடி இயேசு கிறிஸ்து. அதை சாராமல் உன்னுடைய சார்பு வேற எதன் மேலே இருந்தாலும் சரி, வேற எதை நீ டிபெண்டபிள் ஆகிட்டாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, நீ கனி கொடுக்கவே முடியாது உன் லைஃப்ல. அப்போ அன்னைக்கு நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு எது சேவையாக இருந்துச்சோ இன்னைக்கு அது நமக்கு என்னவா மாறிடுச்சு? பணம் கொளிக்கும் இடமா மாறினதுனால இப்போ நம்மளே என்னவா மாறிட்டோம்? சார்பு நிலை எடுத்துட்டோம். எதை சார்ந்து? வேலையை சார்ந்து. எதை சார்ந்து? படிப்பை சார்ந்து. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சிடாதீங்க. படிப்பு வேலை தேவையில்லைன்னு சொல்லலை. எது இருந்தாலும் நீ வெறும் கொடி மட்டுமே, செடி இல்லாமல் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அதான் சொல்றேன், ஒரு காலத்தில் ஆண்டவருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இப்போ சர்ச்சு எங்கே இருக்குமோ அது பக்கத்தில் தான் வீடு ஒரு காலத்தில். அதனால தான் நீங்கள் போய் பாருங்கள், நம்ம ஊர்களெல்லாம் ஊருக்கு நடுவில் சர்ச் இருக்கும். ஊருக்கு நடுவில் சர்ச் இருக்கும். ஊர் எப்படி இருக்கும்? அதை சுற்றி இருக்கும். ஏன்னா அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க? அந்த பெல்லை அடித்த உடனே, அந்த மணி அடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் புறப்பட்டு கூட்டம் கூட்டமாக எங்கே வரும்? சபைக்கு வரும். ஏன்னா அவங்களுடைய வீடு அமைப்பு எல்லாம் சர்ச்சை ஃபோக்கஸ் பண்ணி இருந்துச்சு. இப்போ வீடு எல்லாமே ஸ்கூலை ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் எங்கேயோ பக்கத்தில் வீடு. ஏன் லேட்டாக போகக்கூடாது, டெய்லி போயிட்டு வரணும், வசதியாக இருக்கணும். சர்ச்சு அது 10 கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, 6 மணி ஆராதனைக்கு 6:15க்கும் வரலாம். ஆனால் 7:30 மணி ஸ்கூலுக்கு 7:25க்கு உள்ளே இருக்கணும்.
ஏன்? படிப்பு முக்கியம். நாளைக்கு படிப்பு தான் காப்பாற்றும். படிக்காட்டி நடுத்தரில் நிற்ப, படிக்காவிட்டால் மூட்டத்துக்கு நீ சுமக்கிற ஒரு நிலைமை வரும். நான் சொல்றேன், வரவே வராது. ஆண்டவர் யார் யாருக்கு என்னென்ன வச்சிருக்கிறாரோ அவனுக்கு அதுதான் வரும். அதில் முன்னேறத்துக்கு கர்த்தர் அவனுக்கு ஒரு வழிவாசலை வச்சிருக்கிறார். இன்னைக்கு நாம் எதை டிபெண்ட் பண்ணிட்டோம்? நான் கொடி, நான் எந்த செடியை நம்பி இருக்கிறேன்? உலகம் இன்னைக்கு படிப்பை நம்பி இருக்கிறது, உலகம் இன்னைக்கு பணத்தை நம்பி இருக்கிறது, உலகம் இன்னைக்கு வந்து ஒரு எதிர்காலத்தில் வரக்கூடியதான எது வேலை இப்பயே பிளான் பண்ணி படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறோம். நம்முடைய நம்பிக்கை அதன் மேலே இருக்கிறது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மேலே இல்லை. நான் சார்ந்திருக்கிறது கிறிஸ்துவை. என்ன நடந்தாலும் கிறிஸ்துவை நான் சார்ந்திருக்கிறேன். அவர் என்னை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த சார்பு நிலை ப்ரிஃபரன்ஸ் மாறிக்கிட்டே வருது. இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு நிறைய கனி கொடுக்குறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறார். இந்த ஆசீர்வாதமாக வச்ச உடனே நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க? என் பிள்ளைகளும் இந்த ஆசீர்வாதமாக இருக்கணும்னு, நான் செய்யாதெல்லாம் என் பிள்ளைகள் செய்யணும். ஆனால் நாம் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம படித்த படிப்பு அல்ல, நம்ம படிச்சிருக்கிறோம், ஆனால் படிப்பு அல்ல, நாம் நம்ம சார்ந்திருக்கிற வேலை அல்ல. ஒரு நாள் நீங்களும் நானும் ஒன்றுமே இல்லாத போது கர்த்தர் கரத்தை பிடிச்சார் தெரியுமா? கரத்தை கையில் எடுத்தார் தெரியுமா? நீ என் செடியில் கொடியா இருன்னு அட்டாச் பண்ணார் தெரியுமா? அந்த ஒலிவ மரத்தில் ஒட்ட வைக்கப்பட்ட காட்டு ஒலிவ மரமாக மாறணுமே. அன்னையிலேருந்து தான் நம்ம கனி கொடுக்க ஆரம்பித்தோம். இன்னைக்கு நமக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வருது, 50,000 சம்பளம் வருது, நாம் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒன்றுமே வராத போது நமக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைச்சு வச்சவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்னைக்கு இருந்த டிபெண்டன்சி இன்னைக்கு நீங்கள் ஆண்டவர் மேலே இருக்குதா? அன்னைக்கு இருந்த விசுவாசம் இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு கொஞ்சம் பணம் வந்த உடனே, கொஞ்சம் நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருசான உடனே ஃப்யூச்சர் பயம் வருது. என் பிள்ளைகள் எதிர்காலத்தில் என்ன செய்வாங்க? என்ன மாதிரியே நான் சின்ன வயசில் கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்படுவாங்களா? நீ சின்ன வயசில் கஷ்டப்பட்ட, ஆனால் கர்த்தர் கூட இருந்தார். உன் பிள்ளைகள் கஷ்டப்பட போகிறதில்ல, ஆனால் கர்த்தர் கூட இருப்பாரா? உங்கள் பிள்ளைகள் அந்த செடியை நம்பி இருக்குமா? இல்லை உங்கள் பிள்ளைகள் படிப்பை நம்பி இருக்குமா? பாருங்க, இங்கேருந்து அமெரிக்கா போயிடுறாங்க. அமெரிக்கா போயிட்டு நல்லா படிக்கணும், பிள்ளைய படிக்க வச்சு அமெரிக்காலலாம் நாளைக்கு படிப்பு இல்லாட்டி எதிர்காலமே இல்லை. கரெக்ட், உண்மைதான். இப்போ அந்த பையனை கூப்பிட்டு கேளுங்க, என்னப்பா நோ காடுங்கிறான், கடவுளே இல்லைங்கிறான். வெளிநாட்டில் படிக்க வச்சிருக்கிறாங்க, கடவுளை பற்றி பேசாதங்கிறான். ஏன்? படித்தாதான் அமெரிக்காவில் எதிர்காலம், படிக்காவிட்டால் அமெரிக்காவில் எதிர்காலம் இல்லை. அவனுக்கு தெரியல, படித்தாலும் அமெரிக்காவில் எதிர்காலம் கிடையாது. படிச்சுட்டும் வேலை இல்லாதவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க, படிச்சுட்டும் சம்பாத்தியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அங்கேயும் அந்த நிலைமை இருக்குதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்? அவன் மைண்டில் நீங்கள் ஏற்றிட்டீங்க, பிள்ளைகள் மைண்டில் படி படி படி, படிப்பு தான், வேலை தான், சம்பாத்தியம் தான். நான் சொல்கிறேன், உன் பையனில் ஏசு ஏசு ஏசுன்னு ஏற்றிக்கிட்டே இருங்க உங்கள் பிள்ளைங்க மைண்டில்.
அந்த படிப்பு உன் பிள்ளைக்கு நாளைக்கு எதிர்காலத்தை கொடுக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக இயேசு உன் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை கண்டிப்பாக தந்துருவார். எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறான்? நான் சொல்லுவேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் வேலை இல்லாமல் இருக்கவே முடியாது. எப்படியும் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவார், சோம்பேறியை தவிர. சோம்பேறியை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். நீ இயேசுவை ஏற்றுக்கிட்டா சர்ச்சுக்கு வந்துட்டேன்னு ஜோம் பண்ணுவோம் ஜோம் பண்ணுவோம் ஜோம் பண்ணுவோன்னு உருண்டுகிட்டே இருந்தால் கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஆனால் உன்னோட டிபெண்டன்சி கர்த்தர் பேரில் இருக்கணும். ராஜாவாகிறதுக்கு முன்னாடி சவுலுடைய டிபெண்டன்சி கர்த்தர் மேலே இருந்துச்சு. ஆனால் ராஜாவான பிறகு அவனுடைய டிபெண்டன்சி அவனுடைய போஸ்டிங் மேலே போயிருச்சு. கடைசியில் ராஜாவாக இல்லாதபடிக்கு கர்த்தர் கீழே தள்ளிட்டார். உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, குடும்பத்தையும் சரி, நிறைய மனைவிமார்கள் குடும்பத்தை எப்படி நடத்துறீங்க, எதை சார்ந்து நடத்துறீங்க? வசனம் கீழே சொல்லுது, அந்த 128ஆம் சங்கீதத்தை பாருங்க, என்ன சொல்லுது? இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். எப்படி நீ இவ்விதமாய் எப்படி ஆசீர்வதிக்கப்படணும்? மனைவி யாரை சார்ந்திருக்கணும்? கர்த்தரை சார்ந்திருக்கணும். இன்னைக்கு மனைவியா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும், எதை சார்ந்து இருக்கிறோம்? இது ஒரு விதமான, நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த கட்டடம் இருக்குது, ஒரு தனி கட்டடம், இதுக்கு பேர் ஒரு சர்ச், அப்படிதானே? ஆனால் ஒரு சர்ச்சு தான். ஆனால் இது உள்ள நூற்றுக்கணக்கான கற்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்குது? சேர்ந்து இருக்கிறதுனால தான் இது ஒரு சர்ச்சாக இருக்குது. நூற்றுக்கணக்கான செங்கல்கள் இதில் உள்ள இருக்குது. அதே மாதிரி ஒரு குடும்பம் எல்லாராலும் சேர்ந்து கட்டப்படுவதுதான் என்னது? ஒரு குடும்பம். நாங்கள் ஒரு குடும்பம் தான், ஆனால் நான் வேற. நான் பயங்கரமாக படித்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், என்னால் நான் தனியாக நிற்க முடியும். அது எப்படி ஒரு குடும்பமாகும்? நிறைய பேர் கேட்குறீங்க, என் குடும்பத்தில் என்னன்னு தெரியலங்க, பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் சார்பு நிலை யார் மேலே இருக்குது? நீங்கள் யாரை டிபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு பாருங்கள். உங்கள் டிபெண்டன்சி ஆண்டவர் மேலே இல்லாத வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் கனி இருக்காது. கர்த்தரை தான் நான் நம்பி இருக்கணும். உன் வாயின் அறிக்கையே கர்த்தரை நம்பி இருக்கிறேன்னு வரமாட்டேங்குதே. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் அப்பா எனக்கு வீடு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு நான் வாழ்ந்துக்க முடியும், எனக்கு ஒரு ஓல்டேஜ் ஹோம் இருக்குது. வயசான காலத்தில் எதுக்கு எடுத்தாலும் என்ன கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோமில் விட்டுருங்க, என்னால் அங்கே இருக்க முடியும். அப்புறம் எதுக்கு ஆண்டவர் குடும்பம்னு ஒன்று கொடுத்தாரு? அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அங்கேருந்து அழுவுறது, யாருமே இல்லை, என்னை தனியாக விட்டுட்டாங்க, யார் போக சொன்னா? கையில் காசு இருக்கணும்னு ஒரு பெருமை வந்துடுது, நான் இருந்துப்பேன். சில ஆட்கள்லாம் அப்படிதான் போகிற, ஆண்டவர் கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம் தெரியாது வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும். நான் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், செடியும் கொடியும் சேர்ந்து இருந்தால் தான் குடும்பத்துக்கு நல்லது. தனியாக இருந்துச்சு எது வேணாலும் மேய வரும். இப்பவும் சொல்கிறேன், எது வேணாலும் மேய வரும். நிறைய குடும்பம் நாசமானது அங்கே தான் இருக்குது. நீயும் மனைவியும் செடியும் கொடியுமா இல்லாமல் தனியாக இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எந்த மிருகமாவது உள்ளே வரும்.
யாருக்கும் தெரியாமல் நினைக்காதீங்க, பிசாசுக்கு தெரியும். யாரையாவது அனுப்பி விடுவான். இன்றைக்கி நிறைய குடும்ப நாசமானது அங்கே தான் இருக்குது. என்னால் தனியாக இருக்க முடியாது. திருப்பியும் சொல்கிறேன், நீ இருந்தினா எந்த மாடாவது ஆடாவது உன்னை மேய வரும். நாளைக்கு வாழ்க்கை நாசமாக போகி எல்லாம் போகி கடைசியாக நீங்கள் இதுக்கு அது எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வர்ற மாதிரி கர்த்தர் பண்ணிடுவார். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், கர்த்தர் தான் செடி, நான் வெறும் அதை சார்ந்திருக்கிற கொடி. நான் கனி கொடுக்குறேங்கிறதுனால எனக்கு தனி பலன் ஒன்று கிடையவே கிடையாது. என்னுடைய சார்பு நிலை எப்பவுமே யார் மேலே இருக்குது? கர்த்தர் மேலே இருக்குது.